இப்போ cng வெஹிக்கிளோட ஓனராக இருக்கீங்கன்னா ஆட்டோ, கார், பஸ், அப்புறம் ட்ரக்ஸ் எல்லாத்துக்குமே நம்ம testing பண்ணி கொடுக்குறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா 3 to 4 ஹவர்ஸ்க்குள்ளே நாங்கள் டெஸ்ட் பண்ணி கொடுத்துருவோம். அப்போவே நீங்கள் சர்டிஃபிகேட் வாங்கி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் நார்ம்ஸ் படி 3 இயர்ஸ்க்கு ஒன்ஸ் வந்து கம்பல்சரி cng tank வந்து டெஸ்ட் பண்ணணும். அதுவும் கவர்மெண்ட் பெசோ ஆத்தரைஸ்டு சென்டரில் தான் டெஸ்ட் பண்ணணும். இப்போது டெஸ்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டேட் எப்போ வருதுங்கிறத இந்த மாதிரி வந்து நாங்கள் கார்லேயே வந்து உங்களுக்கு போட்டு கொடுத்துருவோம். ஒவ்வொரு டேங்க்குமே வந்து அதனோட வெயிட் வந்து இதில் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இந்த டேங்க்னோட வெயிட் பார்த்தீங்கன்னா 64.2. இவ்வளோ நாள் யூஸ் பண்ணதில் அது வந்து ஏதாவது வெயிட் வந்து கம்மியாக இருக்கா என்னன்னு நம்ம வந்து இப்போ செக் பண்ணிக்கலாம். இது ரொம்ப முக்கியமான டெஸ்ட். என்னன்னா ஹைட்ரோ டெஸ்ட் வந்து பண்ண போகிறோம். நம்ம வந்து ஹைட்ரோ டெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த டேங்க்ல வாட்டரை ஃபில் பண்ண போகிறோம். வாட்டர் ஃபில் பண்ண டேங்கை வாட்டர் ஜாக்கெட் போட்டு ஃபுல்லாக டைட் பண்ணிட்டு அந்த டேங்கை வந்து இதில் வந்து இன்சர்ட் பண்ண போகிறோம். இன்சர்ட் பண்ண டேங்கை ஏர் வந்து லீக் ஆகாத அளவுக்கு நம்ம டைட் பண்ண போகிறோம். நார்மலாக வந்து நம்ம இப்போ கேஸ் பங்க்லாம் வந்து கேஸ் பிடிக்கிறோம் அப்படின்னா 200 பார் வரைக்கும் தான் வந்து அங்கே வந்து அந்த ப்ரெஷரில் தான் கேஸ் வந்து பிடிச்சி கொடுப்பாங்க. ஆனால் இங்கே வந்து நம்ம 300 பார்க்கு மேலே வந்து நம்ம வந்து ப்ரெஷர் கொடுத்து நம்ம இந்த டேங்கை செக் பண்ண போகிறோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்துருக்க Trending Spot. Already பார்த்தீங்கன்னா கார்ல எக்கச்சக்க வீடியோஸ் போட்டிருந்தோம். இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். நிறைய கார்கள் பார்த்தீங்கன்னா cng இது வெடிக்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. அது ஏன் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு இதை நீங்கள் கவனிக்காமல் இருக்கிறங்காட்டி தான். கவர்மெண்ட் நார்ம்ஸ் படி எவ்ரி 3 இயர்ஸ் வந்துட்டு உங்கள் சிஎன்ஜியை ஒரு testing சென்டரில் கொடுத்து ப்ராப்பராக செக் பண்ணி ஃபிட் பண்ணணும். அது எப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்து கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். நிறைய பேருக்கு தெரியாது cng டேங்க் எங்கே டெஸ்ட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கோயம்புத்தூர், சென்னைன்னு சொல்லிட்டு போயிட்டு இருப்பாங்க. ஆனால் நம்ம ஈரோட்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு இடம் ஒன்று இருக்குது. வாங்க எப்படிலாம் பண்ணுறாங்க, என்னெல்லாம் பண்ணுறாங்கன்னு பார்த்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
வணக்கம். நம்ம கம்பெனி நேம் பார்த்தீங்கன்னா Erode CNG cylinder testing company. இது எங்கே லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நசியனூர் டு ஈரோடு போகிற ரோட்ல பாரத் பெட்ரோல் பங்க் நேர் ஆப்போசிட்ல லொக்கேட் ஆயிருக்கு. இப்போ cng வெஹிக்கிளோட ஓனராக இருக்கீங்கன்னா ஆட்டோ, கார், பஸ், அப்புறம் ட்ரக்ஸ் எல்லாத்துக்குமே நம்ம testing பண்ணி கொடுக்குறோம். இது வந்து பார்த்தீங்கன்னா 3 to 4 ஹவர்ஸ்க்குள்ள நாங்கள் டெஸ்ட் பண்ணி கொடுத்துருவோம். அப்போவே நீங்கள் சர்டிஃபிகேட் வாங்கி. நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஈரோட்லேயே ஃபர்ஸ்ட் டைம் வந்து நம்ம தான் வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் நார்ம்ஸ் படி 3 இயர்ஸ்க்கு ஒன்ஸ் வந்து கம்பல்சரி cng tank வந்து டெஸ்ட் பண்ணணும். அதுவும் கவர்மெண்ட் பெசோ ஆத்தரைஸ்டு சென்டரில் தான் டெஸ்ட் பண்ணணும். இப்போது டெஸ்ட் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் நெக்ஸ்ட் டேட் எப்போ வருதுங்கிறத இந்த மாதிரி வந்து நாங்கள் கார்லேயே வந்து உங்களுக்கு போட்டு கொடுத்துருவோம். இப்போ வாங்க நம்ம வந்து இங்கே எப்படியெல்லாம் வந்து நம்ம ஒரு டேங்கை எடுத்து நம்ம டெஸ்ட் பண்ணி மறுபடியும் அதை ஃபிட் பண்ணுறோம்னு நம்ம பார்க்கலாம். இந்த இடத்துல நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா டேங்க் எடுத்துட்டு வந்து ஃபர்ஸ்ட் கேஸை ரிமூவ் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இங்கே வச்சு அதை க்ளீன் பண்ண போகிறோம். க்ளீன் பண்ணிட்டு வந்த டேங்கை சிலிண்டர் ரோலரில் வச்சுட்டு நம்ம வந்து ஃபுல்லாக செக் பண்ண போகிறோம். என்னன்னா உள்ள கிராக் ஏதாவது இருக்குதா அப்படின்ட்டு கேமரா மூலியமா பார்க்க போறோம். வந்து நம்ம சிலிண்டர் ரோலரில் டேங்க் ஃபுல்லாக செக் பண்ணதுக்கப்புறம் ஒவ்வொரு டேங்க்குமே வந்து அதனோட வெயிட் வந்து இதில் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இந்த டேங்க்னோட வெயிட் பார்த்தீங்கன்னா 64.2. இவ்வளோ நாள் யூஸ் பண்ணதில் அது வந்து ஏதாவது வெயிட் வந்து கம்மியாக இருக்கா என்னன்னு நம்ம வந்து இப்போ செக் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம டேங்கோட வெயிட் வந்து செக் பண்ணதுக்கப்புறம் இது ரொம்ப முக்கியமான டெஸ்ட். என்னன்னா ஹைட்ரோ டெஸ்ட் வந்து பண்ண போகிறோம். நம்ம வந்து ஹைட்ரோ டெஸ்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த டேங்க்ல வாட்டரை ஃபில் பண்ண போகிறோம். வாட்டர் ஃபில் பண்ண டேங்கை வாட்டர் ஜாக்கெட் போட்டு ஃபுல்லாக டைட் பண்ணிட்டு அந்த டேங்கை வந்து இதில் வந்து இன்சர்ட் பண்ண போகிறோம். இன்சர்ட் பண்ண டேங்கை ஏர் வந்து லீக் ஆகாத அளவுக்கு நம்ம டைட் பண்ண போகிறோம். நார்மலாக வந்து நம்ம இப்போ கேஸ் பங்க்லாம் வந்து கேஸ் பிடிக்கிறோம் அப்படின்னா 200 பார் வரைக்கும் தான் வந்து அங்கே வந்து அந்த ப்ரெஷரில் தான் கேஸ் வந்து பிடிச்சி கொடுப்பாங்க. ஆனால் இங்கே வந்து நம்ம 300 பாருக்கு மேலே வந்து நம்ம வந்து ப்ரெஷர் கொடுத்து நம்ம இந்த டேங்கை செக் பண்ண போகிறோம். ப்ரெஷர் பம்பை வந்து இப்போ நம்ம ஆன் பண்ணிட்டு அதில் வந்து ப்ரெஷர் அனுப்ப போகிறோம். இப்போ வந்து நம்ம 340 அளவு பார் வந்து நம்ம கொடுத்துட்டோம். இதுக்கப்புறம் அதே மாதிரி பியூரெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 340 இருக்குதா என்னன்னு நம்ம வந்து செக் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ப்ரெஷர் வந்து நம்ம இப்போ இதுக்கு கொடுத்தாச்சு. இதுக்கப்புறம் 30 செகண்ட்ஸ் வந்து நம்ம செக் பண்ண போகிறோம். 340லேயே வந்து இருக்கா இல்லையாங்கிறத செக் பண்ண போகிறோம். ஒருவேளை 340ல அது இல்லை அப்படின்னா அது அந்த டேங்க் வந்து ஃபெயில் ஆயிரும். அது கரெக்டாக இருக்குது, எந்த ப்ராப்ளம் இல்லைன்னா அது வந்து பாஸ் ஆயிரும் அந்த டேங்க். வந்து இந்த டேங்க் வந்து ஃபுல்லாக செக் பண்ணி முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் இப்போ உள்ள இருக்கிற தண்ணியை வந்து நம்ம சுத்தமாக வந்து ரிமூவ் பண்ணுறோம். டேங்க்ல இருக்கிற தண்ணியை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் இந்த டேங்கை இங்கே வச்சு ஹாட் ஏர் ப்ளோவரில் ஃபுல்லாக ஹீட் பண்ணி இந்த டேங்கை வந்து க்ளீன் பண்ணிட்டு இங்கே வச்சு நம்ம வந்து பெயிண்ட் பண்ணி வண்டியில் மாட்ட போகிறோம்.